நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சி கட்டாயமா அட்டகாசமா ராசி பலன்களை விட நட்சத்திர பலன்கள் அக்யூர்டா இருக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க அதனாலதான் உங்களுக்கு துல்லியமா கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நட்சத்திர பலன்களை உங்களுக்கு தர அஸ்வினி நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் சிறந்த ஞானத்தை அளிக்கக்கூடிய கேது பகவான் பொதுவாகவே ஒரு கூற்று இருக்கு கேது பகவான் யார் அப்படின்னாக்கா ராகுவை போல் கொடுப்பார் இல்லை கேதுவை போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு விதி இருக்கு அதை நீங்க எல்லாரும் தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கீங்க கேதுவை போல நல்லவர்களுக்கு கெடுதல் செய்ய வருபவர்களை கெடுப்பவர் அப்படின்னு அர்த்தம் பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் மேஷ ராசியில் வருதுங்க மேஷ ராசியுடைய ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் நிலங்களின் அதிபதியான பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் பொதுவா ராசி சக்கரத்துல முதல் ராசி மேஷ ராசி அதே போல நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரம் இந்த அஸ்வினி நட்சத்திரங்க இவர்களுடைய அதிபதி செவ்வாய் பகவான் ரொம்ப ஸ்பீடா ரொம்ப சூடா இருக்கிறதாலேயே இந்த நட்சத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இந்த ராசிக்காரர்கள் எப்பயுமே ரொம்ப ஸ்பீடா ரொம்ப சூடா இருப்பாங்க அதை பேசுறதா இருந்தாலும் சரி செய்யற செய்ய இருந்தாலும் சரி தரமா இருக்கும் எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி மத்தவங்க ஒரு பத்து மணி நேரம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னாக்கா இவங்க இறங்கி வேலை செஞ்சாங்க அப்படின்னா அஞ்சு மணி நேரத்துல முடிப்பாங்க அந்த அளவுக்கு அட்டகாசமா அக்யூரேட்டா முடிப்பாங்க பொதுவா இவங்களா அன்புக்கு அடிமை அப்படின்ற மாதிரி அன்பா கேட்டீங்க அப்படின்னாக்கா எதை வேணாலும் செஞ்சு கொடுப்பாங்க அனைவரையும் அன்பினாலும் பாசத்தினாலும் வீழ்த்துவாங்க அட்ராக்ட் பண்ணுவாங்க கடினமான வேலையா இருந்தா கூட சரி எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி பக்காவா பிளான் பண்ணி அதுல ஜெயிக்கிற சக்தி இவங்களுக்கு இருக்கு உறுதியான மனம் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம் எடுத்த முடிவுல மாறாம இருக்கிற எடுத்த வேலைய சரியா முடிக்கிற அளவுக்கு சக்தியும் அந்த கடவுளே கொடுத்த வராங்க இவங்களுக்கு அதனால தன்னாலேயே யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லாம சார்ந்து இருக்காம தன்னுடைய சொந்த உழைப்பாலேயே மேல வருவாங்க இவங்களை விட அதிகமா படிச்சவங்களை விட பக்கவா பிளான் பண்ணி தம்முடைய காரியங்களை கதை கச்சிதமா சாதிச்சுப்பாங்க சிந்தனை திறன் அதிகமாவே இருக்கும் கற்பனை திறனும் அதிகமா இருக்கும் இவங்க செய்யற வேலையை நிறைய பேர் காப்பி அடிப்பாங்க அதன் மூலம் பெயர் புகழ் பெறுவாங்க தன் குடும்பம் தன் நண்பர்கள் என்று யாருக்காவது ஏதாவது பிரச்சனை அப்படின்னா முதல் ஆளா நின்று பாதுகாப்பாங்க அதனாலதான் நிறைய நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் போலீஸ் மிலிடரி நேவி ஏர்போர்ஸ் என்று நாட்டை பாதுகாக்கும் வேலையில இருக்கிறாங்க இப்போ என்னங்க ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே இந்த ராசியினர் போர் வீரர்களாக போர் படை தளபதிகளாக இருந்ததற்கான வரலாற்று சான்றுகள் அவர்கள் சென்ற இடம் எல்லாம் வெற்றி பெற்றதற்கான கல்வெட்டுகள் ஓலை சுவடிகள் இன்றைக்கும் கிடைச்சிட்டு இருக்குங்க இருந்தாலும் இப்ப சரியான வேலை இல்லாம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அதிக அளவு சம்பளம் இல்லாம செய்யற தொழில லாபம் இல்லாம இருக்கும் அப்படின்ட்டு நேர்ல வந்து பார்த்த ஃபோன் பண்ணி பேசின மெசேஜ் அனுப்பின நிறைய பேர் சொல்லி இருக்கீங்க அதற்கான காரணங்களை பத்தி நான் இப்போ சொல்றேன் அதற்கான காரணத்தை பத்தி நான் பின்னாடி சொல்றேன் அதுல இருந்து வெளியே வரதுக்கான சூட்சமங்களை பத்தி நான் சொல்லி தரேன் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க முக்கியமா மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி ஏழறையின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம் இப்போ மேஷ ராசியில இருந்து பன்னிரெண்டாவது வீடான மீன ராசியில ஸ்தானம் மற்றும் அயன சயன போகஸ்தானத்துக்கு சனி பகவான் போறாரு மூன்றாவது பார்வையால் தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தையும் ஏழாவது பார்வையால் ருணரோக சக்தி ஸ்தானத்தையும் பத்தாவது பார்வையால் பாக்கிய ஸ்தானத்தையும் பாக்குறாரு இந்த இடத்தெல்லாம் பாக்குறதால ஏழரையின் ஆரம்ப காலகட்டத்தில் என்னென்ன விதமான நட்பலங்கள் கிடைக்கும் எது கிடைக்கவே கிடைக்காது பரிகாரங்கள் என்னென்ன எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் ஃபுல்லா தரேன் அதனால நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்துக்கங்க உங்களுக்கு ஏழரை சனி பகவான் ஆரம்பங்க நிறைய பேர் அதுக்குள்ளே என்ன குருஜி ஏழரை வரப்போதாமே ரொம்ப கஷ்டப்படுத்த போதாமே இதுக்கு மேல தாங்கறதுக்கு சக்தி இல்லங்க ஏதாவது ஒரு வழிய சொல்லுங்க அப்படின்ட்டு நம்ம கிட்ட ஜாதகம் பாக்குறவங்களா இருக்கட்டும் நேர்ல வந்து பேசுறவங்களா இருக்கட்டும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் அமைச்சிருக்கீங்க வீடியோக்கு கீழே மெசேஜ் டைப் பண்ணிருக்கீங்க உண்மையா சொல்ல போனாக்கா பணம் வருமானம் பொருளாதாரம் வேலை தொழில் இது எல்லாமே சூப்பரா தாங்க இருக்கும் இதுக்கு முன்னாடி எல்லாம் வேலை செய்யணும்னா ஒரே சோம்பேறிதனமா இருக்கும் மன்னிக்கவும் சாரி சுறுசுறுப்பு கம்மியா இருக்குங்க ஆனா இப்போ நீங்க ஓடி ஓடி உழைப்பீங்க கடினமா உழைக்க உங்க உடலும் மனசும் புத்தியும் ஒத்துழைக்கும் தெம்பா இருக்கும் அதன் மூலமா சிறந்த முன்னேற்றம் உங்களின் திறமை வெளிப்படுறது நீங்க யாருன்னு உங்க சீனியர்ஸ் சூப்பர்வைசர்ஸ் மேனேஜர் ஓனர் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க அப்பாடா அப்ப பயப்பட தேவை இல்லையா சம ஜாலியானு நினைச்சீங்க அப்படின்னாக்க அங்கதான் இருக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட் பயம் கட்டாயமா இருக்கணும் ஏன்னா ஏழரை சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னாக்கா அவர் உங்களுடைய கர்மாவை கிளியர் பண்ணிதான் ஆகணும் வேற வழியே இல்ல

வந்துட்டீங்க அதை திரும்ப எதிர்பார்க்காதீங்க வர்றது கஷ்டங்க சாரிங்க வரவே வராது ஜாமீன் கையெழுத்து யாருக்குமே போடாதீங்க தண்ணி தம்மு தீய சகவாசம் இதெல்லாம் வேண்டவே வேண்டாங்க பொருட்கள் தங்க நகைகள் வண்டி வாகனங்கள் திருடு போகாம பாத்துக்கங்க அதே நேரம் உங்களுடைய உழைப்பு இனி யாராலும் திருட முடியாது நீங்க என்ன வேலை செய்யறீங்களோ நீங்கள் சிந்திய வேர்வைக்கு பிரதிபலனாக கட்டாயமாக சனி பகவான் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கொடுத்தே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஏனக்கா சனி பகவான் தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் தொழிற்காரகன் உங்களுடைய

பண்ணணும் அப்படின்னு எதுக்குமே கோவப்படாதீங்க விவசாயிகள் உணவு சம்பந்தப்பட்ட நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க ஹோட்டல் சூப்பர் மார்க்கெட் மளிகை கடை டீ கடை ரியல் எஸ்டேட் பில்டிங் கான்ட்ராக்டர் சித்தால் கொத்தனார் மேஸ்திரி பில்டிங் ப்ரொமோட்டர் கலைத்துறையில் கடினமாக உழைக்கிறவங்க போலீஸ் மிலிடரி கடைநிலை ஊழியர்கள் மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கவங்க வண்டி வாகனம் போட்டுறவங்க இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்றவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் அற்புதமா தாங்க இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கும் சனி பணிப்பயிற்சி திருக்கணித முறைப்படி உங்களுக்கு பணம் விஷயத்துல பொருளாதாரம் விஷயத்துல தொழில் நடக்கிறதுல வேலை செய்யறதுல வேலையில முன்னேற்றம் காண்றதுல சப்போர்ட்டா உதவியதாக இருக்கும் நீங்க கவனிச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா உங்களுடைய சொந்த வாழ்க்கைய நிம்மதியா வச்சுக்கோங்க கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை பரஸ்பரத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க தேவையில்லாத சகவாசம் தண்ணி தம்மு மது மாது இல்லீகல் அஃபையர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம பாத்துக்கோங்க மத்தபடி

நடக்கிற விஷயங்கள் கூட நடக்காம தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எது வேணுமோ அதை கேளுங்க உங்களுக்கு எது நடனா நல்லா இருக்குமோ அதை நினைங்க அததான் இந்த பிரபஞ்சம் எதிர்பார்க்குது நீங்க கேக்குற எல்லாத்தையுமே கொடுக்கும் முக்கியமா இந்த காலகட்டத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது ராகு பகவான் விலகி போகும் பொழுது சந்தோஷத்துடன் உற்சாகத்தை பெறுவீங்க பேரும் புகழும் பெருகும் போகுது லாட்டரி யோகம் அட்லீஸ்ட் லாட்டரி அடித்ததற்கு இணையான ஒரு யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் சக்தியால எதிரிகளை செஞ்சு வெற்றி பெறுவதற்கான வியூகத்தை வகுப்பீங்க அதன் மூலம் லாபத்தை குவிப்பீங்க உண்மையா என்ன என்னதான் ஏழ்றையா இருந்தா கூட பொற்காலம் நெருங்கி வருதுங்க குரு பகவான் கொடுக்க யாராலையுமே அந்த கடவுளை நினைச்சாலும் தடுக்க முடியாதுங்க உங்களுக்கு யாரெல்லாம் வஞ்சகத்தை செஞ்சாங்களோ அந்த வஞ்சகத்தை வீழ்த்தி சிம்மாசனத்துல உட்கார்ற நேரம் ஆயிரம் துன்பங்கள் உங்களை எதிர்த்து வந்தாலும் துணிச்சாலுடன் நான் ஜெயிக்க பிறந்தவன்டான்ட்டு காலரை தூக்கி விட்டுகிட்டு சும்மா தில்லா கெத்தா எழுந்து நிக்கிற நேரம் ஆமாங்க வெற்றி தேவதை மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு அடி எடுத்து வைக்கும் காலம் நான் சொல்றது நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படினாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படினாக்கா நம்மள कांटेक्ट பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் இன்னோ இதுல நிறைய பேர் நம்மளுக்கு தான் நிறைய விஷயம் கிடைக்கல நம்ம பசங்களுக்காவது நம்ம புள்ளைகளுக்காவது நம்மளுக்கு கிடைக்காத விஷயங்களும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓடி ஓடி உழைக்கறாங்க சரி ஓகே நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வம்சம் நல்லபடியா வாழணும் அப்படின்றதுக்காக நான் கடினமா உழைத்து என்னுடைய சந்தோஷங்களை தியாகம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கடினமா உழைச்சிக்கிட்டு இருக்காங்க இவங்க மனசுல எப்பயுமே ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்குங்க

விரோதிகள் வெளியில இருந்து வந்திருக்காங்களா இல்ல உங்க ஃப்ரெண்டே இருந்திருக்காங்களா உங்களை ஏமாத்துனது உங்களுக்கு துரோகம் பண்ணது முன்ன பின்ன தெரியாத ஆளா கூடவே பழகின ஆளா நைன்டி நைன் பர்சன்ட் மக்களுடைய ஆன்சர் க்ளோஸ் ஃப்ரெண்டு சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற நெய்பர்ஸ் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க அது என்னவா தெரியலங்க உங்களுடைய ராசிக்கே கிடைத்த சாபம் அது அதனாலயே நீங்க யாரையுமே அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டீங்க இந்த காலகட்டத்துல ஏன்னா ஏழு நிறைய கணக்குகளை உங்களுக்கு கொடுத்திருப்பாரு இதெல்லாம் இப்படிதான் இதை இப்படி பண்ணாக்க உனக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையா சொல்றேன் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்க போதுங்க முக்கியமா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சூப்பரா இருக்குங்க இதை பத்தி நான் அப்புறம் டிஸ்கஸ் பண்றேன்

சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கல உண்மையாலுமே ஒரு பிப்டி பர்சன்ட் மக்களுக்கு குடும்பத்துல பிரச்சனைங்க அதனாலயே நிறைய பேர் டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்காங்க டிவோர்ஸ் அப்ளை பண்ணிருக்காங்க டிவோர்ஸும் ஆயிடுச்சு பிரிந்தவர்கள் திரும்பவும் சேரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் நீங்க சந்தோஷமா இருக்கணும் உங்களுடைய சந்தோஷத்துக்கு யாராவது கெடுதல் செய்யறாங்க அப்படின்னாக்க அவங்கள உங்ககிட்ட சேர விட மாட்டார் சனி பகவான் அதுக்கான காலகட்டம் தான் இந்த இரண்டரை வருடங்கள் முக்கியமா எட்நூறு நாட்கள் ஏன்னா நடுவுல அர்தாசிரமம் பக்ரம் இதெல்லாம் சனி பகவான் போவார் அதை பத்தி நான் சீக்கிரமா பின்னாடி சொல்றேன் நம்ம சேனலா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த எட்நூறு நாட்கள் உங்களுடைய சொந்த வாழ்க்கையில வேலையை விட்டுருங்க சொந்த வாழ்க்கையில குடும்பத்துல சந்தோஷமா இருக்க வேண்டிய காலகட்டங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னா என்ன பண்ணணும் இருபத்தி அஞ்சு முப்பது வயசுக்கு மேல இருக்கீங்கன்னா முதல்ல கல்யாணம் பண்ணும் அதுக்கப்புறம் குடும்பத்துக்கு பணம் வரணும் இப்ப ஒரு முக்கியமான டாபிக் நிறைய பேருக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலையே அமையலங்க உண்மையா சொல்ல போனாக்கா இவங்களை விட ரொம்ப கம்மியா படிச்சவங்க பல மடங்கு சம்பளத்தை வாங்கிட்டு இருக்காங்க இருக்கிறாங்க இவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்யறவங்க கடின உழைப்பாளிகள் கூடவே பிரில்லியன்டாவும் யோசிப்பாங்க ஆனா இவங்களுடைய அந்த திறமை எல்லாமே வீணா போற மாதிரி சரியா படிக்காதவங்க திறமையே இல்லாதவங்க கூட இவங்களை விட நிறைய சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க ஏன்னா இவங்களுடைய கோபம் நிறைய விஷயத்தை தடுத்து இருக்கு அந்த கோபம் இந்த காலகட்டத்துல கட்டாயம் குறையுங்க உங்களுக்கு தேவையான மன நிம்மதியை அளிக்கக்கூடிய பல நிகழ்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடக்கும் நிறைய பேர் கேட்கலாம் எதுக்காகங்க எங்களுக்கு மட்டும் கஷ்டத்தை மேல கஷ்டமா கொடுத்துக்கிட்டே இருக்காருன்ட்டு கடவுளுக்கு உங்களும் பண்ணாம செல்ல பிள்ளைங்க சிரிக்காதீங்க என் மேல கோவப்படாதீங்க உண்மையதான் சொல்றேன் சரி நம்ம விஷயத்துக்கு போவோம் கடந்த சில வருஷமா கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சு வந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இனிமே அட்டகாசமான வெற்றி கொடி கட்டம் காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம் பொதுவா நாம் ஏன் சனி பகவானை பார்த்து பயப்படுறோம் அப்படின்னாக்கா அவர் எதாவது நம்மளுடைய வாழ்க்கையில எசக பிசக பண்ணிடுவாரோ அவர் கர்ம காரகனாச்சே நம்முடைய கர்மாவை கிளியர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மையே கிளீன் போல்ட் ஆகிடுவாரோ அப்படின்னு ஏகப்பட்ட பயம் இந்த மாதிரி ஒவ்வொரு ரெண்டரை வருஷம் சனி பயிற்சி எப்பெல்லாம் நடக்குதோ அப்பெல்லாம் பயம் பதற்றம் ஒரு சிலருக்கு ராசி அட்டகாசமான டைம் இருக்கு அப்படின்னா கூட அதனுடைய முழு நல்ல விஷயங்களையும் இவங்களால அப்சர்வ் பண்ண முடியல அட்ராக்ட் பண்ண முடியல ஏதாவது ஒரு தடங்கள் பிரச்சனை வந்துடுது ஒரு சிலர் ஒருவேளை இந்த மந்திரம் செய்வினை ஏவல் பின்னி சூழியம் அப்படின்ட்டு ஏதாச்சும் நம்மளுக்கு வச்சுட்டாங்களா அப்படின்னு நம்ம கிட்டே கேட்டிருக்கீங்க கோல் இருக்கட்டும் தசா புத்தியா இருக்கட்டும் உங்களுடைய ஜனன ஜாதகத்துல நீங்க கடந்த பிறவியில நல்லது செஞ்சீங்களா கெட்டது

இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அனுகூலமா இருக்குதுங்க இது கடந்த காலகட்டத்தில் மருந்து போடும் விதமாக ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேர் படிச்சு முடிச்சிட்டு வேலை வெயிட் வேலைக்காக நிறைய இன்டர்வியூ போயிட்டோம் ஏகப்பட்ட இன்டர்வியூ பதில் வரலையே உங்களுக்கு சாதகமா இல்லையே அப்படின்னு வெயிட் பண்ணவங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த இரண்டரை வருடங்கள் அற்புதமா இருக்க போதுங்க நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்தெல்லாம்

இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க ஒரு சிலர் வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க சரி ஓகேப்பா போதும் பா சம்பாதிச்சதெல்லாம் நம்ம ஊர்ல போயிட்டு ஏதாவது ஒரு பிசினஸ் செய்யலாமா அப்படின்னாக்கா அதற்கும் இந்த காலகட்டம் அனுகூலமா இருக்கு ஒரு சிலர் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாமா நான் ஏற்கனவே நிறைய வாட்டி எக்ஸாம் எழுதி எழுதிருக்கு ஆனா ரிசல்ட் கரெக்டா நம்மளுக்கு சாதகமா வரல அப்படின்னு சொல்லி இருக்கீங்க இந்த காலகட்டம் இந்த இரண்டரை வருடங்கள் வர எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமையும் நீங்க எழுதி பாருங்களேன் கட்டாயமா உங்களுக்கு கிடைச்சே தீருங்க சரி நல்ல வேலை கிடைச்சது நல்ல வருமானம் வருது தொழில் நல்லா இருக்கு திருமணம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக தடைப்பட்டு போனவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல என்ன ஒண்ணு நீங்க ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போனோம் அப்படிதான் இருக்கு முக்கியமா திருமணம் ஆனவங்க இல்ல இப்ப திருமணம் நடக்க போறவங்க சூழ்நிலையை புரிஞ்சுகிட்டு அனுசரிச்சு நடந்துக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே வராதுங்க தேவையில்லாத வாக்குவாதங்கள் அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத பேச்சை எடுத்து வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது இதனாலதான் பிரச்சனை வருது குடும்ப வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையில அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வீட்ல இருக்கிறவங்களை நீங்க சந்தோஷமா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நிம்மதியா ஜம்முன்னு இருக்கலாம் சில நேரம் இல்ல பல நேரம் நம்ம அமைதியா இருந்தாலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா யாரையுமே இந்த காலகட்டத்தில் நம்பாதீங்க நெருங்கிய நண்பர்களாக இருந்தா கூட ஒரு லிமிட்ட மெயின்டைன் பண்ணுங்க எல்லா சீக்கிரமே சொல்லி வைக்காதீங்க முக்கியமா நீங்க தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை பத்தி யாருக்கிட்டயுமே சொல்லாதீங்க மனசுக்குள்ளேயே கமுகமா வச்சுக்கோங்க நீங்க எல்லாம் நினைக்கிறீங்களா நீங்க நல்லா இருக்க போறீங்க நீங்க ஒரு தொழில் தொடங்க போறீங்க கோட்டீஸ்வரன் ஆக போறீங்க கோடி கோடியா கொட்ட போகுதுன்னு நீங்க ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஒரு சொந்தக்காரங்க கிட்ட சொன்னீங்க அப்படின்னாக்கா ஏ சூப்பர்ரா நல்லா இருக்கடா நல்லா வாடா அப்படின்னு சொல்லுவாங்க நினைக்கிறீங்களா கண்டிப்பா கிடையாதுங்க அரச ஏதாவது ஒரு மூலையில ஒரு பொறாமை குணம் இருக்கும் அந்த பொறாமை குணம் உங்களை வாழ விடாதுங்க கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஓலைச்சோடிகளிலேயே எழுதி வச்சிருக்கிறாங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் கண் கந்திருஷ்டி படாம முக்கியமா இந்த சனி பகவான் நடக்கும் பொழுது கண் திருஷ்டி படாம பாத்துக்குங்க அது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நல்லது நீங்க கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய இடம் என்ன அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதை மட்டும் எல்லாமே ஸ்பீடா மாறிடும் இது ஸ்பீடா மாற வேண்டிய காலகட்டம் உங்களுக்கு அதனால கொஞ்சம் இருங்க அப்பதான் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்த முடிக்கிறதுக்கு முன்னாடியும் பிரஷர் இல்லாம ரிலாக்ஸா ஜாலியா அமைதியா பண்ணி முடிக்க முடியும் இல்லைன்னா அவசரத்துல கடைசி நேரத்துல நீங்க ஓடி ஓடி வேலை செய்யற மாதிரி இருக்கும் நான் எல்லாருடையும் பாசமா தாங்க இருக்கேன் எல்லாருக்கும் தேவையான விஷயத்துல நானே ஓடி ஓடி போய் செய்யறேன் யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நானு ஆனா என்ன மட்டும் எல்லாரும் தூக்கி போட்டு பந்தாடுறாங்க எனக்கு நல்லது வேணும் அப்படின்னு கேட்டாங்க யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க செய்ய மாட்டாங்க நான் கொடுத்த பணத்தை திருப்பி நான் கேட்க போனாக்கா என்னவோ அவங்க கிட்ட நான் கடன் கேட்கற மாதிரி ஒரு ஃபீல் அப்படி பாக்குறாங்க மூஞ்சி காட்டுறாங்க உதாசீனப்படுத்துறாங்க போயிட்டு வர நாளைக்கு அப்படின்றாங்க என்னங்க நடக்குது ஒண்ணுமே புரியலையங்க அப்படின்னு நம்ம கிட்டே கேட்டிருக்கீங்க எல்லாமே மாறும்ங்க அந்த காலகட்டம் தாங்க இது முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் மூன்று மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வரது உங்களை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை புடிச்சு இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணி அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்